அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் இதயத்திலே இருக்கின்ற இறைவனை நான் வணங்குகிறேன். பல்வேறு கேள்விகள் கேட்டு வாட்ஸ்அப் மூலமாக வாய்ஸ் மெசேஜ் மூலம் அனுப்புகிறீர்கள். நானும் ஒவ்வொரு கேள்விக்குண்டான பதில்களை உங்களுக்கு தினந்தோறும் தெரிவித்து வருகிறேன். உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் அதை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக வாய்ஸ் மெசேஜ் மூலமாக அனுப்புங்கள். முடிந்தவரை உங்களுடைய சந்தேகங்கள் நான் தீர்த்து வைக்கிறேன். நேற்று ஒரு பெண்மணி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நானும் என் கணவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டோம். பன்னிரண்டு வா ஆண்டு வாழ்க்கை வாழ்ந்தோம். திடீரென்று எதிர்பாராத விதமாக அவர் உடலிலே ஒரு நோயானது வந்து அவர் இறந்து போனார். நான் என்னுடைய தாய் வீட்டிற்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. என்னுடைய தாய் வீட்டிலே என்னுடைய அண்ணன் மறு திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்துகிறார். என் கணவர் உயிரோடு இருந்த போது கடைசி காலம் வரைக்கும் என் மீது அன்பாக தான் இருந்தார். அந்த அன்பு குறைவில்லாமல் இருந்தது. ஆனால் இப்போது மறுமணம் நான் செய்து கொண்டால் அவருடைய ஆன்மா அதை ஏற்றுக்கொள்ளுமா, வருத்தப்படுமா, வேதனைப்படுமா என்பதை தெரிவிக்க வேண்டுகிறேன் என்று அவர் கேள்வி கேட்டு வாட்ஸ்அப் மூலமாக வாய்ஸ் மெசேஜில் அனுப்பியிருக்கிறார். ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இறைவன் இந்த வாழ்க்கையை கடைசி காலம் வரைக்கும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் மனிதர்களாகிய நம்மை படைத்தான். இந்த வாழ்க்கையினுடைய பயணத்திலே எதிர்பாராத விதமாக கணவர் இறந்து போவது அல்லது மனைவி இறந்து போவது என்பது நடைபெறுகிறது. சிலருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் மூன்று குழந்தைகள் இருந்த போது மனைவி இறந்து போகிறாள், கணவன் இறந்து போகிறான். அப்படி குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்காக தான் வாழ வேண்டும். மறுமணம் என்பது செய்து கொள்ளக்கூடாது. ஏன் செய்து கொள்ளக்கூடாது? என்னை மூணு குழந்தையோடு இரண்டு குழந்தையோடு ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு ஆண் மகன் வருகிறார் என்றால் அவர் இந்த குழந்தைகள் மீது கடைசி காலம் வரைக்கும் பாசமாக அன்போடு நேசிப்பாரா என்பது யோசிக்க வேண்டும். அதே நேரத்தில் குழந்தைகள் யாரும் இல்லை. இந்த கேள்வி கேட்டிருக்கிற பெண்மணிக்கு குழந்தைகள் இல்லை, கணவர் இறந்து போய்விட்டார். அந்த பெண்மணி தாய் வீட்டிற்கு வந்திருக்கிறார். ஆனால் கடைசி காலம் வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு ஒரு துணை இல்லாமல் வாழ்க்கை நடத்துவது என்பது முடியாத காரியம். ஒரு தாய் தந்தை இருந்தால் கூட அவர்கள் கடைசி வரைக்கும் கூட வருவார்களா என்பது சந்தேகம். இல்ல அண்ணன் தம்பிகள் இருந்தாலும் அவர்கள் கடைசி வரைக்கும் வருவார்களா என்பது சந்தேகம். ஏன்னா அவர்களுக்கு மனைவி குழந்தைகள் என்று இருக்கிறது. நாம் அவர்களுக்கு ஒரு பாரமாக மாறிவிடக் கூடாது. இறைவன் இன்னும் வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்களுடைய கணவனை அழைத்து சென்று விட்டான். அதற்காக வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று எண்ணக்கூடாது. உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்ற ஆண்மகன் இருந்தால், உங்களை மறு திருமணம் செய்து கொள்ளுகின்ற மனப்பக்குவம் இருக்கின்ற ஆண்மகனாக இருந்தால், அவரை பற்றி நன்கு விசாரித்து திருமணம் செய்து கொள்வதில் தவறே இல்லை. காரணம் என்னன்னா, இறந்து போன அந்த ஆன்மா உங்களுக்கு ஒரு துணை தேவை என்றுதான் அது ஆதங்கப்படுகிறது. ஐயோ, நம்ம கடைசி வரைக்கும் துணையா இருந்துமே, நம்மளை நம்பி அவ வந்தாலே அவளை நம்ம கடைசி வரைக்கும் அன்போட பாசத்தோடு தானே பார்த்திருந்தோம், எதை எதிர்பாராத விதமா இறந்து போயிட்டோம். இப்போ என்னுடைய மனைவி அனாதையா தானே இருப்பா, அவளை ஆதரிக்கிறதுக்கு யாரு இருக்கிறாங்க? என்னதான் சகோதரர் தாய் தந்தை இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆக என் மனைவி மறு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றுதான் அந்த ஆன்மாக்கள் ஆசைப்படுகிறது. அதனுடைய விருப்பமே அதுதான். உங்களை நீங்க தனியா இருந்து துன்புறுத்துவதை, துன்பப்படுவதை, கஷ்டப்படுவதை பார்த்து அது வேதனை அடையும். அந்த ஆன்மா வருத்தப்படவே படாது, வேதனைப்படாது, கவலைப்படாது. அது எப்போது நீங்கள் ஒரு திருமணத்தை செய்து கொள்கிறீர்களோ அப்போது அந்த ஆன்மாவிற்கு ஒரு அமைதி கிடைக்கிறது, ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது. அப்பா, நம்முடைய மனைவிக்கு வாழ்க்கை துணை ஒருவர் கிடைத்து விட்டார், இனி எந்த விதமான கவலையும் இல்லை என்ற மனக்குறை இல்லாமல் அந்த ஆத்மா சாந்தி அடையும்.
இல்லை நீங்க இதை செய்யவே மாட்ட, அவர் மாதிரி அன்பா இருப்பாங்களான்னா இறைவன் அவரை கூட அன்போடு ஒருவரை அனுப்பி வைப்பார். அதுவும் உங்களுடைய கணவனே நல்ல ஒரு ஆண்மகனை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறார். இது உலக அளவுல பல்வேறு நிகழ்ச்சிகள்ல நடந்து இருக்கிறது. மற்றவங்க என்ன பேசுவாங்க, அவ இன்னொரு கல்யாணம் பண்ணீங்கன்னா அண்ணா, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இதுதானடான்னா. நீ நல்லா இருந்தாலும் பொறாமப்படுவாங்க, நீ கெட்டு போனாலும் அது கேலியா எண்ணி சிரிப்பாங்க. ஆனா வாழ வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. மற்றவங்களை பற்றி கவலைப்படுவோ அதை பற்றி எண்ணி பார்க்கவோ கூடவே கூடாது. வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமானது. இறைவன் உங்களுக்கு வாழ்வதற்கு இன்னும் ஆயுள் கொடுத்திருக்கிறான். நாம் மற்றவர்களுக்கு தாய் வீட்டில் பாரமாக எல்லாம் இருக்கவே கூடாது. ஆக எந்த விதமான கவலையும் வேண்டாம். அந்த ஆத்மா நீங்க மறுபடியும் ஒரு துணையை தேடிக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தில் தான் இருக்கிறது. அது ஆவலோடு காத்து கொண்டு இருக்கிறது. நீங்க ஒரு நல்ல துணையை ஒன்று இறைவன் அனுப்பி வைக்கிறான், இல்லை அவர் அனுப்பி வைக்கிறார், அந்த ஆத்மா அனுப்பி வைக்கிறது. நீங்க அவரை திருமணம் பண்ணி கொண்டீர்களேயானால் அந்த ஆத்மாவுக்கு எப்பா இனி நம் மனைவியை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை என்று உங்களுடைய புது வாழ்க்கைக்கு அது ஒரு பாதுகாப்பாக வழிகாட்டியாக இருக்கிறது. நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டியது, செய்ய வேண்டியது உங்களை புரிந்து கொண்டு உங்களோடு குடும்பம் நடத்துவதற்கு ஏற்ற தகுதி இருக்கிற ஒரு ஆண்மகன் உங்களுக்கு கிடைத்தால் அந்த வாய்ப்பை தயவு செய்து தவற விடாதீர்கள். உங்களுடைய கணவருடைய ஆத்மா ஆசையும் அதுதான், விருப்பமும் அதுதான். அதை நீங்கள் நிறைவேற்றி தந்தால் அது அமைதி அடையும், சாந்தி அடையும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.